சீன நாடு வளர்ச்சி பெற்றிருக்கு என்று சொன்னால் அந்த நாடு சாலைகளுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், பாலங்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் சீனாவிலே நெடுஞ்சாலைகள் எல்லாம் சிறப்பாக அந்த கட்டுமான பணிகள் நடைபெறுகிறது என்று இங்கே ஒரு கருத்தை அழுத்தமாக சொன்னார். அது உண்மைதான். நான் இன்னும் கூட ஒரு படி கூடுதலாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உலகத்துக்கே எந்த நாடு பணக்கார நாடு என்று சொன்னால் அமெரிக்கா தான். அதுதான் இந்தியாவல்ல, உலகத்துக்கே பொருளாதாரத்திலே வலு பெற்றிருக்கிற அதிபர்கள் ஆளுகிற நாடு அமெரிக்க நாடு. அந்த அமெரிக்க நாட்டிலே அதிபராக இருந்தவர்களை பட்டியலை போடுகிற பொழுது இன்றைக்கும் நெஞ்சிலே மறக்க முடியாதவர் யார் என்று சொன்னால் கென்னடி. இன்றைக்கு அமெரிக்கா என்பது இன்றைக்கு பொருளாதாரத்திலே வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அமெரிக்கா இன்றைக்கு ஒரு வளர்ந்த நாடாக இருக்கிறது என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், இந்த நாட்டுக்கு கட்டுமானமாக இருந்து இந்த நாட்டை வளர்த்தெடுத்தது யார் என்று சொன்னால் நெடுஞ்சாலைத்துறை தான் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்த்தது என்று கென்னடி அவர்கள் தன்னுடைய நாடாளுமன்றத்திலே உரை நிகழ்த்துகிறார். இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் கென்னடியும் மனதிலே ஏற்றி, சீனத்தில் இருக்கிற சீன பகுதியும் மனதிலே ஏற்றிக்கொண்டுதான் தான் ஆட்சிக்கு பொறுப்பேற்ற உடனேயே நெடுஞ்சாலைத்துறைக்கு நிறைய நிதியை ஒதுக்கி இந்த தமிழ்நாட்டுடைய கட்டுமானத்தை உயர்த்த வேண்டும் என்று எங்கள் துறைக்கு ஆணையிட்டார்கள். ஆணையிட்டதோடு மட்டுமல்ல, நிதியும் ஒதுக்கி தந்தார். அந்த அடிப்படையில் தான் முதல் முதலாக ஒன்றை அறிவிக்க சொன்னார்கள். என்னிடத்துல எழுதி அறிவிங்க என்று சொன்னார். அவர் அறிவிச்சிருக்கலாம். அதுதான் இங்க சத்ய பிரகாஷ் சொன்னதை போல முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம். ஜனநாயகத்தில் முதலமைச்சர்ங்கிற பதவி நிரந்தரமானது. அதனால் இந்த திட்டத்திற்கு முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் பேர் வைங்க என்று சொன்ன ஒரு பெருந்தகையாளர் அவர். இந்த திட்டத்தை உருவாக்கி 4 வழிச்சாலையை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் நம்முடைய திருவண்ணாமலையிலிருந்து பிற மாவட்டங்களை தொடர்பு கொள்ளுகிற இந்த 4 வழிச்சாலை ஒன்று முதல் கட்டமாக திருவண்ணாமலையையும் திருக்கோயிலூரும். ஏன்னா தென்பகுதியிலிருந்து மொத்த வண்டி அப்படிதான் வருவாங்க. திருவண்ணாமலை ஆன்மீக நகர்னு வந்தாலும் சரி, அல்லது புரட்டாசி மாசம் கோவிந்தா போடுகிற திருப்பதிக்கு போவதாக இருந்தால் அந்த வழிதான் போகணும். ஆனால் அதை 4 வழிச்சாலை ஆக்க வேண்டும் என்று முடிவு செய்து முதல் கட்டமாக திருவண்ணாமலையில் திருக்கோயிலூர் 4 வழிச்சாலை அமைத்தோம். அதை தொடர்ந்து மற்றொரு மாவட்டமான தர்மபுரி மாவட்டத்தை இணைக்கிற திருவண்ணாமலை, நல்லவன்பாளையம், தண்டராம்பட்டு, தானிப்பாடி, அரூர் இணைத்து தருமபுரிக்கு 4 வழி சாலையும் இரண்டாவது கட்டமாகவும், திருவண்ணாமலையிலிருந்து வரகூர், வாழவச்சனூர், மூங்கில் திருப்பட்டு, சக்கராலை, அதை தொடர்ந்து சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி அந்த 4 வழிச்சாலை. நான் எப்பொழுதும் சொல்வதை போல எரிகிற விளக்காக இருந்தால் தூண்டுகோல் வேணும். எனவே அந்த திருவண்ணாமலை திருவிளக்கு எரிவதற்கு, பிரகாசமா எரிவதற்கு யார் காரணம்னு சொன்னால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற, எனவே அவர்தான் காரணம். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய பிச்சாண்டி அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நம்முடைய இந்த திருவண்ணாமலை அவலூர்பேட்டை இந்த போக்குவரத்து நெரிசலை கணக்கிலே கொண்டு முதல் கட்டமாக, ஏன்னா 23 கிலோமீட்டர் தூரம் இந்த அவலூர்பேட்டை என்பது 23 கிலோமீட்டர் தூரம், அதுல முதல் கட்டமாக 2 கிலோமீட்டர் அறிவிக்கப்பட்டு அந்த 4 வழிச்சாலை பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக இந்த 64 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாவது கட்டமாக இந்த 8 கிலோமீட்டர் அதை தொடங்கி வைப்பதற்கு தான் என் துறையின் சார்பாக என்னை அழைத்தார்கள். இப்பொழுது நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிறோம். இந்த 64 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணிகள் இன்றையிலிருந்து தொடங்கப்படுகிற காரணத்தினால் இந்த ஒப்பந்ததாரர் இதில் மிக வேகமாக விரைந்து, நான் சொல்றது ஒரு 3 மாசத்துல மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டாடணும். இந்த அக்ரிமெண்ட் பீரியட்லாம் சொன்னார் எங்க சி, என் காலத்துல இந்த அக்ரிமெண்ட் பீரியட்லாம் நான் பார்க்கறது கிடையாது. நல்ல ஒப்பந்ததாரா பார்த்து கொடுப்பேன், சீக்கிரம் முடிக்கிறவங்களா பார்த்து கொடுப்பேன். அரசாங்கத்துடைய விதிகளுக்கு உட்பட்டு தான் டெண்டர் போட முடியும். அது ஏதோ நான் நினைச்சா கொடுக்க முடியாது. அரசாங்கத்துடைய விதிகளுக்கு உட்பட்டு இந்த டெண்டர்கள் எல்லாம் கொடுத்துதான் என் கோப்பு எனக்கு வரணும். சிங்கிள் டெண்டர் போட்டாக்க ரத்து பண்ண சொல்லிடுவேன் நான். குறைஞ்சபட்சம் 3 ஒப்பந்ததாரர் இதில் ஈடுபட்டால்தான் டெண்டர் முடிவாகும். 10 ஆண்டு காலம் நம்பிக்கை தானே வாழ்க்கை. அவருக்கு தெரியும் 2024 26 தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி, தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதி தான் வருவார் என்று அவருக்கு தெரியும். நடக்கிற காரியங்களை முன்னோக்கி சொல்லுவது என்னன்னா தீர்க்க தரிசன பேரு. ஆக தமிழ்நாட்டுடைய தீர்க்க தரிசியா இருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னும் 10 வருஷத்துல கிட்டத்தட்ட 2200 கிலோமீட்டர் நீள சாலையை போட வேண்டும் என்று எங்க துறைக்கு ஆணை போட்டிருக்கிறார். இப்ப 4.75 வருஷம் ஆகிக்குது. இன்னும் அடுத்த 5 ஆண்டுகளை போடணும். 5 ஆண்டுல யார் வருவாங்க முதலமைச்சரா?
யார் வருவாங்க? சவுண்டு கம்மியா இருக்குது. முதலமைச்சராக அருமையண்ணன் மு.க. ஸ்டாலின் தான் வருவார். எனவே அந்த அடிப்படையில் இந்த தமிழ்நாடு அரசை பொறுத்தளவுக்கு 2200 கிலோமீட்டர் நான்கு வழிச்சாலையாக போடுவது என்று முடிவு எடுக்கப்பட்டு அந்த சாலை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்றைக்கு பிச்சாண்டி அவர்கள் கோரிக்கையை ஏற்று இங்கு போட்டிருக்கிறோம். ஏற்கனவே மூப்ப கிரியுடைய கோரிக்கையை ஏற்று தாலிப்பாறை சாலையை செய்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று நம்முடைய கலசபாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க போலூர் வசூரில் இருந்து ஆரம்பித்து செங்கத்தை இணைக்கிற சாலையும் சட்டமன்றத்திலே நான் அறிவித்தேன். அதற்கும் முதலமைச்சர் அவர்கள் பணம் ஒதுக்கி இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில தினங்களிலே அந்த சாலை பணிகளை துவக்குவதற்கு என்னை அழைப்பதாக நெடுஞ்சாலைத்துறை சொல்லியிருக்கிறது. எனவே அந்த பணியும் தொடக்கி வைத்து இந்த மாவட்டத்தில் 770 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 84 கிலோமீட்டர் இந்த நான்கு வழிச்சாலை இந்த மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்டு பணிகள் நடைபெறுகிறது.